அன்பு உறவுகளுக்கு வணக்கம். விக்கிரவாண்டி வாழ்கிற சட்டமன்ற தொகுதி அன்பு சொந்தங்களே, நான் செந்தில், குவைத்திலிருந்து. நாட்டில் வேலை வாய்ப்பில்லை, குடும்பம் சாராயத்தால் மதுவினால் அழிந்துதான் மிச்சம். என்னை போன்ற லட்சக்கணக்கான மக்கள் உலகம் முழுவதும் தன்னை தமிழ்நாட்டை விட்டு பிரிந்து வேலை தேடி அலைகிறோம், வாழ்கிறோம். காரணம் யார்? நல்ல அரசியல் தலைவர். இந்த திராவிட கட்சியில் 70 ஆண்டு காலம் சாதனை செய்தது படித்தவனுக்கு வேலை இல்லை. எல்லா இளைஞர்களையும் போதைக்கு அடிமையாக்கி கூலிக்காரனாக மாற்றி படித்தவனுக்கு படித்ததுக்கான வேலை இல்லை. எல்லோரும் மதுவுக்கு அடிமையாக மாற்றி வைத்திருக்கிற சாதனை. 15-20 ஆண்டுகளுக்கு முன்பு ஊரில் ஒருத்தவன் குடிகாரன், இன்று மொத்த பேரும் குடிகாரனாக மாறி நிற்க காரணம் திராவிட மாடல் சாதனை. இந்த கேடுகட்ட மாடலை ஒழிந்து வைத்து களத்து நிற்கிற இந்த திராவிட கட்சிகளுக்கு உங்கள் வாக்கு செலுத்தி நாளை கள்ளக்குறிச்சி போன்ற இன்னொரு படுகொலை செய்ய போகிறீர்களா? அதற்கு வாய்ப்பு தரப்போறீங்களா? இந்த 3 ஆண்டு ஆட்சி திராவிட மாடலின் கள்ளக்குறிச்சியை சாட்சி என்று உலகம் முழுவதும் காரி துப்புகிறான். ஆம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் என்றாலே கள்ளச்சாராயம் என்று பேர் போய் வைத்திருக்கிறார். ஒரு களங்கத்தை ஏற்படுத்துகிறார். காரணம் யார்? இந்த திராவிட கட்சிகள். இவர்கள் ஆள்கிற ஆட்சி அதிகாரம் எல்லாமே இங்கே மக்களுக்கானதல்ல. இவர்கள் சுயநலத்துக்காக கல்லை விற்பவன், சாராய விற்பவன், மனைகொலை கடத்துவன், காட்டை விற்பவன், எல்லா கேடுகட்ட செயலையும் செய்து தமிழ்நாட்டை நாசமாக்கி வைத்திருக்கிற இந்த திராவிட கட்சிகளுக்கு உங்கள் வாக்கா? இல்லை எதிர்கால தலைமுறை பிள்ளைகளை வாழ்க்கை மீட்க என்னை போன்ற லட்சக்கணக்கான இளைஞர்களை சாதியாக மதமாக தெரிந்தவனை லஞ்சம் இல்லாமல் ஊழல் இல்லாமல் மதுபோதை இல்லாமல் ஒரு தூய அரசியலை முன்னெடுக்க வாருங்கள் என்று அழைத்த செந்தமிழ் சீமான் அவர்களுக்கு வாக்கா? அன்பு மக்களே, விக்கிரவாண்டி சட்டமன்ற வாழ்க்கை தொகுதி மக்களே, 10ஓடு 11ஆக உங்கள் தொகுதி மாறிவிடாதீர்கள். நீங்க வரலாற்றில் இடம் பறிக்க ஒரு வாய்ப்பு இந்த விக்கிரவாண்டி தேர்தல். உங்கள் மதிப்பு மிக்க வாக்கை நாம் தமிழ் கட்சி இளைய பிள்ளைகளுக்கு ஒளி வாங்கி மைக்கு சின்னத்தில் செலுத்துங்கள். அவன் கொடுக்கிற பணமோ பொருளோ நம்மை வாழ வைக்காது. இன்று கொடுப்பான் 1000, நாளை பின்னாடியே 10,000 பிடுங்கி விடுவான். நாம் ஆண்டு முழுவதும் லட்சக்கணக்கான கல்விக்கு பணம் கட்டுகிறோம், கல்லூரிக்கு பணம் கட்டுகிறோம், மின்சாரத்துக்கு பணம் கட்டுகிறோம். லட்சக்கணக்கான ஆண்டுதோறும் நாம் வரி செலுத்துகிறோம் இந்த அரசுக்கு. அவள் கொடுக்கிற எச்ச காசு 500, 1000, 2000 நாம் உரிமையை பறிபோக கொண்டிருக்கிறது. தன்மான தமிழர்களே, நாம் மானத்தோடும் வீரத்தோடும் வாழ்வதற்கு உடுத்துவது உடை, நாம் மானத்தை பாதுகாக்க. அந்த மானத்தை இழந்து நீங்கள் வாக்குக்கு பணம் எடுத்து வாக்கு செலுத்த போறீங்களா? இன்னைக்கு எத்தனை முறை வாக்குக்கு பணம் வாங்கி செலுத்தாதீர்கள். இந்த திராவிட கட்சிகளை செலுத்துகிற வாக்கு நமக்கு நாமே போடுகிற வாக்கரிசி என்பது என்று மாறப்போகிறீர்கள். விக்கிரவாண்டி வரலாற்று ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறது. அன்பு சொந்தங்களே, திராவிட கட்சிகள் வென்றால் 10ஓடு 11 அதே ஊழல், அதே லஞ்சம், அதே சாராய கடை, அதே கள்ளச்சாராயம் சத்தியமாக நடக்கும். இதை தடுத்து நிறுத்த ஒரு வாய்ப்பு, ஒரு புள்ளி விக்கிரவாண்டி சட்டமன்ற தேர்தல். நாம் தமிழர் அந்த மண்ணிலே வென்றால் ஒரு லஞ்சம் இல்லாமல் ஊழல் இல்லாமல் அனைத்து உரிமையும் பாதுகாக்கப்படும். மக்களுக்கு எதிராக எங்கெங்க இருக்கிறதோ அனைத்து சாராய கடையும் மூடப்படும், மதுபான கடை மூடப்படும், டாஸ்மார்க் மூடப்படும். இதையெல்லாம் சத்தியமாக நாம் தமிழர் வென்றால் மட்டுமே சாத்தியப்படும். புரிந்து உணர்ந்து கொண்டு விக்கிரவாண்டியில் வாழ்கிற என் தொப்புக்குடி தமிழர்கள், அன்பு பெற்றோர்கள், படித்த அறிவு சார்ந்த பெருமக்கள், இளைய தம்பி தங்கைகளை, உங்கள் எதிர்காலத்தை வாழ வைக்க களத்தில் நிற்கிற நாம் தமிழ் கட்சிக்கு வாக்களியுங்கள். நீங்கள் உங்கள் பெற்றோருக்கு, நண்பருக்கு, எல்லோருக்கும் சொல்லுங்கள். ஏனென்றால் சாதியாக, மதமாக, திராவிடனாக திரிந்து செத்தது போதும். மான தமிழனாக மீண்டெழுவோம். நாளை தலைமுறையை மீட்டெடுப்போம். நாங்கள் கேட்பது வாக்கல்ல, எதிர்கால தலைமுறைக்கான வாழ்க்கை. எங்கள் பிள்ளைகள்ல, விக்கிரவாண்டியில் வாழ்கிற என் பெற்றோர்களை, உங்கள் எதிர்கால பிள்ளைகளுக்காக, மண்ணு நிலத்துக்காக, மொழிக்காக, இனத்துக்காக நாளை தலைமுறை இந்த மண்ணிலே லஞ்சத்தில் ஊழத்திலும் இல்லாமல், குறிப்பாக மதுபோதை இல்லாமல் வாழ ஒரே ஒரு வாய்ப்பு நல்லாட்சி, நாம் தமிழர் ஆட்சி வர வேண்டும். செந்தமிழ் சீமான் அவர்கள் 13 ஆண்டுகளாக தொண்டவண்ணி கத்த கத்த ரத்தத்தை சிந்தி போராடி வெம்பாடுபட்டு உறக்கமின்றி உணவின்றி கால் தேய தேய உங்களிடத்திலே வாக்கு கேட்டு வருவது எங்களுக்கல்ல, உங்களுக்காக, எதிர்கால பிள்ளைகளுக்காக, நாம் தமிழ் தேசிய அரசியலுக்காக, தமிழர்களுக்காக மாற்றி படைக்க ஒரு வாய்ப்பு விக்கிரவாண்டி மக்களை. அதை சரித்திரமாக்குவதும் தரித்திரமாக்குவதும் உங்கள் கையில் தான் இருக்கிறது. விக்கிரவாண்டி வரலாற்றில் புரட்சி தொடக்கம் தொடங்கட்டும். சட்டமன்றத்தில் எளிய மகள் ஏறட்டும், உங்கள் உரிமைக்காக பேசட்டும். அதற்கு ஒரே ஒரு உரிமை உங்கள் மதிப்புமிக்க வாக்கை வரிசையில் இரண்டு இருக்கிற எளிய மக்களின் அரசியல் சின்னமான மைக்கு சின்னத்துக்கு வாக்களித்து வெல்ல வையுங்கள். அன்பு சொந்தங்களே, நான் பேசக்கூடியவன் நான் கள்ளக்குறிச்சி மண்ணில் பிறந்தவன். என் குடும்பம் மதுவினால் செத்து பல பொருளாதாரத்தையும் வீட்டு வாசல் இழந்திருக்கிறது. காரணம் இந்த சாராயத்தால். இந்த மது போதை ஒழிக்க சீமான் போன்றவர்கள் வந்தால் மட்டுமே அது சாத்தியம். அதற்கு நாம் தமிழர் கட்சி வெல்ல வேண்டும். முதல் வெற்றி விக்கிரவாண்டி தொகுதியிலே தொடங்கட்டும். லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் சாராயத்தை வைத்து அரசியல் செய்கிற கயவர்களுக்கு சமிட்டடியாக அமைய பெரும் வாய்ப்பு விக்கிரவாண்டி மக்கள் தந்திருக்கிறோம். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு காலம் தந்திருக்கிற பெரும் வாய்ப்பு நல்லவர்களுக்கு, நேர்மையானவர்களுக்கு, எளிய மக்களுக்கு, படித்தவர்களுக்கு உங்கள் மதிப்புமிக்க வாக்கை எளிய பிள்ளை எங்களுக்கு ஒலி வாங்கி மைக்கு சின்னத்தில் வாக்களித்து வெல்ல வையுங்கள். நாளை தலைமுறைக்கு வாழ்வழியுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும், நாளை மலரும். நாம் தமிழரசு சொல்லும் இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.